நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அரசியல் வட்டார தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் நீங்கள் இணைந்திருந்தாலே போதுங்க. தமிழக அரசியலில் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு டெல்லியில் பாஜகவின் தேசிய கவுன்சிலிங் கூட்டம் கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. இந்த 2 நாட்கள் கூட்டத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் தொடர்பாக சில படங்கள் தான் இப்பொழுது சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக பேசப்பட்டு வருதுங்க. லோக்சபா தேர்தல் எந்த நேரத்திலும் அறிவிக்கப்படலாம் என்ற நிலையில் களம் பரபரப்பு கொண்டிருக்கிறங்க. தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் இன்னும் ஒரு கூட்டணி உருவாகவில்லை. இந்த நிலையில் டெல்லியில் பாஜக தேசிய கவுன்சிலிங் கூட்டம் நேற்றும் இன்றும் நடைபெற்றது. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்று உள்ளனர். கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆங்கிலத்தில் பேசினார். அப்பொழுது பிரதமர் மோடி குறுக்கிட்டு, நீங்கள் தமிழ்நாட்டுக்காரர் தானே, இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க, ஆகையால் தமிழில் பேசுங்க அது சொன்னார். அதே போல் தெலுங்கிலும் பேசுங்கள் என்ன சொல்ல மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு போனார் நிர்மலா சீதாராமன். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியுடனே நிர்மலா சீதாராமன் தமிழிலேயே பேசி முடித்தார். மேலும் இன்றைய நிகழ்வின் பொழுது பிரம்மாண்டமான ஆயிரக்கணக்கான பேர் அமர்ந்திருக்கும் அரங்கில் சிலர் தரையில் அமர்ந்திருந்தனர். இந்த தரை வரிசையில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் உட்கார்ந்திருந்தார். ஸோ தரையில் அமர்ந்திருக்கிறதுனால அவர் இந்த கூட்டத்தையே திரும்பி பார்த்து பேச வச்சிட்டாரு அண்ணாமலை. டெல்லியில் போய் எளிமையான தரையில் அமர்ந்திருக்கிறார் என பாஜகவினர் பெருமிதம் பொங்க சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வருகின்றனர். அதே சமயம் 1000 பேர் அமரக்கூடிய மண்டபத்தில் ஒரு கட்சியின் மாநில தலைவருக்கு இருக்கை போடவில்லையா, இருக்கை இருந்தும் மேன்கீழ் அமர வேண்டும் என இன்னொரு தரப்பும் கேள்விகளை கேட்டு வராங்க. இதற்கு அண்ணாமலை விளக்கம் கொடுக்கிறாரா? தமிழ் ஊடகங்கள் அதற்காக அண்ணாமலையின் வரவை எதிர்பார்த்துட்ருக்காங்க. அண்ணாமலையும் அதைத்தான் சொன்னார். அவர் தேசிய கவுன்சிலிங் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளின் போது மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரின் தோளில் கை போட்டபடி தொடர்ந்து டான்ஸ் ஆடும் வீடியோவும் தமிழக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருதுங்க. லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக தமிழக பாஜகவை சேர்ந்த இன்னொரு தலைவர் ஆளுநராக உள்ளார். முன்னாள் தலைவரான அவரை தேர்தலில் நிற்க வைக்க வேண்டாம், ஆளுநராக்குங்கள் என்று அண்ணாமலை கூறியதாக தெரிகிறது. தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக இருந்த எல் முருகன் மத்திய இணையமைச்சராக நியமிக்கப்பட்ட பின் அண்ணாமலை நியமிக்கப்பட்டார். அண்ணாமலை நியமனத்திற்கு பின் கட்சியில் பல அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டது.
இளைஞர்களுக்கு முக்கிய பொறுப்புகள், பல்வேறு அணித்தலைவர்கள் பதவிகள் வழங்கப்பட்டன. இன்னொரு பக்கம் பாஜகவில் சீனியராக இருந்த பல்வேறு தலைவர்கள் ஆளுநராக நியமிக்கப்பட்டு வருகின்றன. முக்கியமாக எல் முருகனுக்கு முன்பாக தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்தவர் தமிழிசை சவுந்தரராஜன். இதையடுத்து தமிழக பாஜகவில் மூத்த தலைவராக வலம் வந்த தலைவர் இல கணேசன் மணிப்பூர் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதன் பின் நாகாலாந்து ஆளுநராக நியமிக்கப்பட்டார். தமிழ்நாடு பாஜக தலைவராக முன்பு இருந்தவர் சிபி ராதாகிருஷ்ணன். இவரும் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அந்த வகையில் தற்பொழுது லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக இன்னொரு தலைவர் ஆளுநராகவும் உள்ளார். முன்னாள் தலைவரான அவரை தேர்தலில் நிற்க வைக்க வேண்டாம் என்று ஆளுநர்கள் அண்ணாமலையிடம் கூறியதாக தகவல் வந்திருக்குங்க. இந்த பரிந்துரையை ஏற்று மூத்த தலைவரை ஓரம் கட்டிவிட்டு இளம் தலைவரை ஒருவரை எம்பி ஆகும் என டெல்லிக்கு வந்துள்ளாராம். அந்த மூத்த தலைவர் எச் ராஜா அளித்த பொன் ராதாகிருஷ்ணன் இவரில் ஒருவர் இருக்கலாம் என்று கூறப்படுகிறதுங்க. தற்பொழுது முக்கியமாக 10 ஆண்டுகாலாவில் பாஜகவில் முக்கிய புள்ளிகளாக இருந்தவர் எச் ராஜா. வானதி சீனிவாசன் மட்டுமே தற்பொழுது அரசியல் கட்சியில் இருப்பதாக இருப்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை குறிப்பிட்டே சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் வந்து கட்சியில் தலைவராக இருந்தவரை ஆக்க போகிறோம் அப்படின்றத சொல்லிட்டாரு. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பாஜக மிகப்பெரிய அளவில் உருவெடுத்து வருது. 60க்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழக பாஜக பிடிக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் கருத்து கணிப்பு சொல்லிட்டு வராங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்திய நிகழ்வுகள் எல்லாமே தமிழகத்தில் பாஜகவுக்கு சாதகமாகவே இருக்குது. கண்டிப்பாக பாஜக தமிழகத்தில் வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு முக்கியமாக ஒரு புள்ளிகள் தெரிவித்த வண்ணம் இருக்குங்க. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த தகவலை நீங்கள் கேட்க நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.